நீங்க லவ் பண்ணிருக்கீங்களா? பண்ணிருப்பீங்க. ஏன்னா இந்த உலகத்திலே பிறந்த ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு காலகட்டத்தில் காதல் அவர்களை ஒரு மெல்லிய பூங்காற்றை போல் மெல்ல கடந்து போயிருக்கு. அதிலும் முதல் காதல் இருக்கிறதே, அதை நினைச்சாலே இனிக்கும். அந்த முதல் காதலிலே ஒரு கவிஞர் எழுதுகிறார், முதல் காதலிலே காதலியை பார்த்து, கண்மணியை, உன்னோடு நான் இருந்த ஒவ்வொரு மணித்துளியும் என் மரணப்படுக்கையிலும் மறக்காது கண்மணியே என்று எழுதியிருப்பார். அப்படி ஒரு ஈர்ப்பு முதல் காதலுக்கு. அந்த முதல் காதல் சிலருக்கு கனிந்திருக்கும், என்னை போன்ற பலருக்கு அது கனவாகவே போயிருக்கும். அதை விடுங்க, சில பேருக்கு பள்ளியிலே படிக்கும்போது காதல் வரும், கல்லூரியிலும் காதல் வரும். அந்த காதல்லாம் ஒரு பாசிங் கிளவுட்ஸ் மாதிரி கரைந்து போகின்ற மேகங்கள் போன்றன. ஆனால் திருமணத்திற்கு பின் வருகின்ற காதல் இருக்கிறதே, அது வலிமையான காதல். அதுலையும் முதுமையில் வருகின்ற காதல் முத்தான காதல். எங்க ஊர்ல லண்டன்ல ஒரு போட்டி நடந்தது. திருமணம் முடித்து இருபத்தைந்து ஆண்டுகள் ஒன்றாக வாழ்ந்த இருபத்தைந்து தம்பதிகளை அழைத்து போட்டி நடத்தினார்கள். என்ன போட்டி என்றால், ஸ்பிரிங் பிரீஸ் கப்புள், வசந்த காலத்திலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றை போன்ற காதல் உணர்வுடன் வாழ்கின்ற தம்பதி யார் என்பதுதான் போட்டி. அந்த போட்டியில அவங்க பெருசா ஒன்றும் செய்யல. அந்த இருபத்தைந்து தம்பதிகளுக்கும் கொஸ்டின் பேப்பர்ஸ், வினாத்தாள்களை கொடுத்துட்டாங்க. பத்தே பத்து வினாக்கள் தான். எப்படிப்பட்ட வினாக்கள் என்றால், உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் நல்லதொரு புரிதல் இருக்கிறதா? உங்கள் மனைவிக்காக நீங்கள் விட்டு கொடுத்து வாழ்கின்றீர்களா? உங்கள் கணவரிடத்திலே இருக்கின்ற குறைகளை அறிந்து அதை நீக்குகின்ற பெண்மணியா நீங்கள்? உங்கள் குழந்தைகள் நலத்திலே உங்களுக்கு அக்கறை எந்த அளவிற்கு இருக்கிறது? மகிழ்வான ஒரு வாழ்வியலை நோக்கி நாங்கள் பயணிக்கிறோம் என்று உறுதியாக உங்களால் சொல்ல முடியுமா? போன்ற வினாக்கள் அந்த போட்டியிலே கேட்கப்பட்டிருந்தன. எல்லாரும் விடைகளை எழுதி கொடுத்து விட்டார்கள். அந்த இருபத்தைந்து தம்பதிகளிலே இரண்டு தம்பதிகளை நடுவர்கள் தேர்வு செய்தனர். ஒரு தம்பதி பத்து வினாக்களுக்கும் மிக பொருத்தமாக விடை எழுதியிருந்தார்கள். கணவர் என்ன விடை எழுதியிருக்கிறாரோ அதே விடையை மனைவியும் எழுதியிருக்கிறார். வாழ்க்கையை மிகவும் புரிந்து கொண்டு வாழ்கின்ற ஒரு தம்பதிகளாக அவர்கள் தெரிந்தனர். பத்துக்கு பத்து பொருத்தம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. இன்னொரு தம்பதியினருக்கு எதுவுமே ஒத்து போகல. பத்துக்கு பத்துமே தப்பா இருக்கு. அது மட்டும் இல்லை, அவங்க எழுதியிருக்க விடைகள் எல்லாமே I don't know, I don't know, I don't know. உங்கள் மனைவியை நீங்கள் புரிந்து கொண்டு வாழ்கின்றீர்களா? I don't know. இப்படித்தான் இருந்தன விடைகள் எல்லாம். ஒன்று கூட ஒத்து போகல. நடுவர் மேடைக்கு வந்தார். அந்த இரண்டு தம்பதிகளிலே யார் ஸ்பிரிங் பிரீஸ் கப்பிள் என்று தேர்வு செய்தார். முடிவை அறிவித்தார். அரங்கத்திலே பின் டிராப் சைலன்ஸ். அப்படி ஒரு அமைதி, யாருமே கைதட்டல அந்த முடிவை கேட்டு. ஏன்னா நடுவர் அந்த I don't know couple இருக்கு பார்த்தீங்களா, அவர்களை சிறந்த தம்பதிகளாக ஸ்பிரிங் பிரீஸ் கப்பிள் என்று தேர்வு செய்து அறிவித்தார். பின்னர் அவர்களை ஏன் தேர்ந்தெடுத்தோம் என்று நடுவர் விளக்கம் சொன்னார். நடுவர் சொன்ன விளக்கத்தை கேட்டபின் அரங்கமே அதிர்ந்தது. அப்படி ஒரு கரவொலி. நடுவர் அப்படி என்னதான் காரணம் சொன்னார்? நடுவர் சொன்னதை என் மொழியில் சொல்லுகிறேன். நான் ஏன் என் மனைவியை புரிந்து கொள்ள வேண்டும்? அவருடைய வாழ்க்கையை அவர் வாழட்டும், என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்கின்றேன். அப்படி வாழ்கின்ற போது சில மகிழ்வான தருணங்கள் வரும். அப்போது நான் என் மனைவியை பார்த்து புன்னகைப்பேன். அந்த புன்னகையில் வெளிவரும் சில்லென்று ஒரு காதல். என் கணவருக்காக நான் ஏன் விட்டு கொடுக்க வேண்டும்? கணவர் தவறு செய்தால் அவர்தான் அதை சரி செய்ய வேண்டும். தீதும் நன்மையும் பிறர் தரவாரார். அவர் செய்த தவறுக்கு அவர்தானே பொறுப்பு. அந்த தவறிலிருந்து அவர் மீண்டு வந்து என் தோளிலே சாய்கின்ற போது அந்த தருணத்திலே மலரும் மெல்லிய பூங்காற்றாக ஒரு காதல். எத்தனை உறவுகள் வந்தால் என்ன, எத்தனை உறவுகள் போனால் என்ன, என்னை தாங்கி பிடிக்க என்றுமே ஒரு உறவு என்னோடு இருக்கும் என்று தன் கணவரை பெருமையுடன் பார்க்கின்றாரே, அந்த பார்வையிலே மலரும் ஒரு காதல். எத்தனை குறுக்கீடுகள் வந்தாலும் உனக்கு நான் எனக்கு நீ என்ற உணர்வுடன் அவர்கள் வாழ்கின்ற போது அந்த உணர்விலே சில்லென்று பூக்கும் ஒரு மெல்லிய காதல். அப்படி ஒரு காதல் வாழ்வியலோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இவர்கள்தான் வசந்த காலத்திலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றை போன்ற காதல் உணர்வு கொண்ட தம்பதிகள் என்று அறிவித்தார் நடுவர். அரங்கம் அதிர்ந்தது கரவொலியில். அந்த நடுவர் அப்படி ஒரு தீர்ப்பை சொல்வதற்கு அறிந்தோ அறியாமலோ அவருக்கு துணை நின்றவர் நம்முடைய திருவள்ளுவர். திருவள்ளுவர் சொல்றார, மலரை விட மென்மையானது காதல். அந்த மென்மையான காதலை உணர்வு பூர்வமாக அறிந்து வாழ்கின்றவர் ஒரு சிலரே. அவர்களுக்குத்தான் அந்த காதல் கல்லறை வரை கூட வரும் என்கிறார் திருவள்ளுவர். மலரினும் மெல்லியது காதல் என்ற உணர்வினை நன்கு அறிந்தவர் கவிஞர் சுரதா. நாடோடி மன்னன் என்ற திரைப்படத்திலே அவர் எழுதி மக்கள் திலகன் எம்ஜிஆர் நடித்த பாடல் இது.
கொஞ்சி பேசும் கிளியே நல் இன்பம் தரும் ஜோதியே, மானே மலரினும் மெல்லியது காதலே மகிழ்வும் நாமே புதுமை வாழ்விலே.
மலரை விட மென்மையான ஒரு காதல் உணர்வுடன் புதுமையான ஒரு வாழ்க்கையை மகிழ்வோடு வாழும்போதுதான் வாழ்க்கை கல்லறை வரை இனிக்கும் என்றார் திருவள்ளுவர். திருவள்ளுவரை வாழ்த்துவோம், திருவள்ளுவரை போற்றுவோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. சோ நீங்க இப்படி பண்றனால ஒரு அறக்கட்டளையை வாழ வைக்க முடியும். நன்றி.